தமிழை எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது என்று வி தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பத்தாம் ஆண்டு உலக தமிழ் வம்சாவளி மாநாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் திருமாவளவன் கலந்து கொண்டார் பின்னர் இந்த மாநாட்டில் பேசிய அவர் தமிழை எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது என்று தெரிவித்தார் தமிழ் இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இருக்குமா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது மொழியியல் வல்லுநர்கள் அத்தகைய ஐயத்தை எழுப்பியிருக்கிறார்கள் பிறமொழி ஆதிக்கம் என்பது தமிழர்களிடையே பல்வி பெருகி வருகிறது புதிய இளைய தலைமுறையினர் தமிழ் படிப்பதில் இப்போது பெரிதும் ஆர்வம் காட்டுவதில்லை பிற மொழிகளை கற்று அயர்நாடுகளுக்கு சென்றால் வேலைவாய்ப்பை பெற முடியும் என்கிற முனைப்பை கொண்டவர்களாக இருக்கிறார்கள் ஆங்கிலத்தில் அனைத்து பாடங்களையும் கற்கிறார்கள் ஆங்கிலம் பேசுவதையே பெருமையாக கருதுகிறார்கள் எனவே இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் பெரும் பேசு மொழியாக வீடுகளில் பேசக்கூடிய மொழியாக மட்டுமே ஆகிவிடுமோ என்ற அச்சத்தை ஐயத்தை மொழியல் வல்லுநர்கள் எழுப்புகிறார்கள் என்பதை இங்கே சுட்டிக்காட்டினான் மெல்ல தமிழடி சாதும் என்றும் மகாகவி பாரதி போன்றவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார்கள் இந்த அச்சம் ஏன் மேலிடுகிறது இது உள்ளபடியே நிகழக்கூடிய ஒன்றுதானா ஒரு மொழி அழிந்து விடுமா என்ற கேள்விகள் எழுவது இயல்பு எத்தனையோ உடை எத்தனையோ மொழிகள் தோன்றி பல நூறு ஆண்டுகள் அல்லது பல ஆயிரம் ஆண்டுகள் மக்களால் பேசப்பட்டு பல அந்த மொழி வழக்கொழிந்து போயிருக்கிறது சமர்ப்பிருந்தும் கூட அப்படித்தான் தமிழுக்கு இணையான சமகாலத்தில் தோன்றிய மொழியாக மொழி என் வல்லுநர்களால் சொல்லப்படுகிறது சமஸ்கிருதத்தை பேசுகிற மக்கள் வரவேற்று எண்ணக்கூடிய சிலராகத்தான் இருக்கிறார்கள் சில நூறு பேர் தான் இந்தியாவிலே சமர்கிருதம் பேசக்கூடியவர்களாக அல்லது சமஸ்கிருத சாஸ்திரங்களை ஓதக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் ஒரு காலத்தில் அது பரவலாக வெதுமக்களால் பேசப்படக்கூடிய மொழியாக இருந்திருக்கிறது அதனால்தான் அது பல இலக்கியங்கள் உருவாகி இருக்கின்றன புராணங்கள் உருவாகி இருக்கின்றன உபனிடங்கள் என்று சொல்லப்படக்கூடிய இலக்கியங்கள் உருவாகி இருக்கின்றன ராமாயணம் மகாபாரதம் போன்ற காப்பியங்கள் உருவாகி இருக்கின்றன வேதங்கள் உருவாகி இருக்கின்றன எழுத்துரும் இருந்திருக்கிறது இலக்கணம் இருந்திருக்கிறது இலக்கியங்கள் இருந்திருக்கின்றன அப்படிப்பட்ட மொழி ஆட்சி மொழியாகவும் இருந்திருக்கிறது மிக பெரும் அதிகாரத்தோடு கோலோச்சி இருக்கிறது அத்தகைய வலிமை பெற்ற ஒரு மொழி இன்றைக்கு வழக்குளித்து போயிருக்கிறது செத்து போய்விட்டது என்று சொல்லுகிற நிலையை நாம் தன் முன்னால் பார்க்கிறோம் உலகில் இது போல பல மொழிகளை சொல்ல முடியும் சமத்து மட்டுமல்ல இன்றைக்கும் பல மொழிகள் எழுத்து இல்லாமல் ஸ்கிரிப்ட் இல்லாமல் பேசப்படுகிற மொழிகளாக இருக்கின்றன நாடோடிகள் என்று சொல்லப்படக்கூடிய மக்கள் ஒவ்வொரு நாட்டிலும் உண்டு அவர்கள் நிலையாக ஒரு இடத்திலே ஒரு குடியிருப்பை உருவாக்கி குடும்பமாக வாழாமல் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பெயர் புலம்பெயர்ந்து கொண்டே இருப்பார்கள் அவர்களுக்கு என்று ஒரு நேட்டிவிட்டி என்பது இருக்காது அவர்கள் பேசுகிற மொழி வாய்மொழியாகவே இருக்கிறது பேசு மொழியாகவே இருக்கிறது அவர்களுக்கு எழுத்துரு இல்லை சிறப்பு இல்லை அவர்களுக்கு இலக்கியங்கள் இல்லை அந்த மக்கள் வாய்மொழி மூலமாகவே அந்த மொழியை காப்பாற்றி வருகிறார்கள் ஆனால் அது எவ்வளவு காலத்திற்கு நீடிக்கும் என்ற கேள்வி இருக்கிறது எழுத்துரு கொண்ட இலக்கியம் கொண்ட இலக்கணம் கொண்ட சமர்ப்பிருதமே வழக்கொழிந்து போய்விட்டது என்கிற போது எழுத்துரு இல்லாத இலக்கியங்கள் இல்லாத இலக்கணங்கள் இல்லாத மக்களின் மொழி நிலைத்திருக்குமா நீடித்திருக்குமா என்ற கேள்வி ஒருபுறம் தமிழ் சமர்கிருதம் தோன்றிய காலத்தில் அதற்கும் முன்னதாக தோன்றியது என்ற மொழியின் வல்லுநர்கள் வாதிடுகிறார்கள் உலகில் முதன் முதலில் தோன்றிய மொழி தமிழ்தான் என்ற கருத்தை மொழிங்காயில் தேவனேய பாவானது போன்றவர்கள் ஆதாரங்களோடு நிறுவி இருக்கிறார்கள் தமிழ்தான் பிற நாடுகளில் வெவ்வேறு மொழி கலப்பால் பிற மொழிகளாக மாறிவிட்டன தமிழ்தான் சமஸ்கிருதமாகவே மாறியது தமிழ்தான் தெலுங்காக மாறியது தமிழ்தான் கன்னடமாக மாறியது தமிழ்தான் மலையாளமாக மாறியது என்கிற வரலாற்று ஆய்வுகளும் மொழியியல் ஆய்வுகளும் உள்ளன அதற்கான ஆதாரங்களும் உள்ளன தமிழும் கலந்து கலந்துதான் தெலுங்கு உருவாகியது தமிழும் கலந்து தான் கன்னடம் உருவாகியது தமிழும் கலந்து தான் மலையாளம் உருவாகியது தெலுங்கிலே இருக்கிற சமஸ்கிருத சொற்களை எல்லாம் நீக்கிவிட்டால் எஞ்சுவது தெலுங்கு இல்லை தமிழ்தான் கன்னடத்திலே இருக்கிற சமஸ்கிருத சொற்களை எல்லாம் நீக்கிவிட்டால் எஞ்சுவது கன்னடம் இல்லை தமிழ்தான் மலையாளத்தில் கலந்திருக்கிற சமஸ்கிருதங்களை எல்லாம் எடுத்துவிட்டால் நீக்கிவிட்டால் மிச்சம் இருப்பது எஞ்சி இருப்பது தமிழ்தான் தமிழிலும் சமற்கிருத சொற்கள் கலந்து இருக்கின்றன பிறமொழி சொற்கள் ஏராளம் கலந்து இருக்கின்றன உருது சொற்கள் இருக்கின்றன சமற்கிருத சொற்கள் இருக்கின்றன வம்சாவளி என்பதை கூட தமிழ் சொல் இல்லை வம்சம் என்பது தமிழ் சொல் இல்லை ஆனால் நாம் அதை பயன்படுத்துகிறோம் எத்தனையோ பல சொற்கள் படி பிறமொழி சொற்களை நாம் தமிழிலே பயன்படுத்திக் கொண்டதாக இருக்கிறோம் நம்மை அறியாமலே பல சொற்களை நாம் ஆதோரும் புழக்கத்தில் கையாண்டு வருகிறோம் இந்த பிறமொழி சொற்களை எல்லாம் நீக்கிவிட்டால் எஞ்சுவது தமிழ் அதுதான் தமிழுக்கு பிறமொழிக்கும் உள்ள சிறப்பு பிறமொழி இல்லாமலேயே தனித்து இயங்குகிற வலிமையும் ஆற்றலும் தமிழுக்கு தனித்தமிழிலேயே எழுத முடியும் தனித்தமிழிலேயே பேச முடியும் தனித்தமிழிலேயே இலக்கியம் படைக்க முடியும் ஆங்கிலம் என்ற ஒரு மொழி கிடையாது பல மொழிகளின் கலவை பிற மொழிகளை எல்லாம் நீக்கினால் எஞ்சுவது ஆங்கிலமா என்றால் கிடையாது அப்படி ஒரு மொழி இல்லை ஆனால் பிற மொழிகளை எல்லாம் பிற மொழி சொற்களை எல்லாம் நீக்கினால் எஞ்சுவது தமிழ் தமிழுக்கு என்று தன்மை உண்டு தனி எழுத்து உண்டு தனி பண்பாடு உண்டு அதற்கான இலக்கியம் இலக்கணம் என்பது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தொல்காப்பியத்தை மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கி உருவாக்கப்பட்ட மொழி என்று மொழி என்று சொல்லுகிறார்கள் தொல்காப்பியம் இலக்கண நூல் உருவாக்கிறது என்றால் அந்த மொழி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே மக்களால் பேசப்படுகிற மொழியாக இருந்திருக்க வேண்டும் திடீரென்று ஒரு மொழிக்கு இலக்கணம் ஒழி விட முடியாது பல ஆயிரம் ஆண்டுகள் மக்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிற ஒரு மொழி எப்படி அந்த மொழி அந்த சொல் உருவானது அதற்கான வேலை சொல் என்ன எப்படி பிறந்தது எப்படி உருவானது என்பதை எல்லாம் அந்த மொழி கன்னகத்தை அப்படிப்பட்ட மொழிக்கு தான் இலக்கணம் எழுத முடியும் ஆகவே தொல்காப்பியம் என்கிற ஒரு இலக்கணம் தமிழுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த தொல்காப்பியம் இலக்கணம் என்பது உருவாகி மூவாயிரம் ஆண்டுகள் ஆகுகிறது என்று சொன்னால் அதற்கு முன்பே பல ஆயிரம் ஆண்டுகளாக தமிழ் இந்த மக்களால் பேசப்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான் தமிழில் பல இலக்கியங்கள் உருவாகி இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த தமிழுக்குள்ள சிறப்பு ஆகவே அப்படிப்பட்ட இந்த மொழி எத்தனையோ பல இடங்களை சந்தித்திருக்கிறது படையெடுப்புகளை சந்தித்திருக்கிறது மொழி கலப்பை சந்தித்திருக்கிறது இனக்கலப்பு ஏற்பட்டால் கலப்பு ஏற்படும் யுத்தம் நடந்தால் கலப்பு ஏற்படும் ஒரு இனத்தை இன்னொரு இனம் ஆடுகிறது என்றால் அங்கே மொழிக் கலப்பு ஏற்படும் அதனால் அவனுடைய தனித்தன்மை இழந்து மெல்ல மெல்ல அது மாற்று அணிவத்தை பெறும் இந்தியாவில் பேசப்படுகிற பல மொழி அப்படி தமிழோடு ஏற்பட்ட கலப்பால் உருவானதுதான் மொழிநாயர் தேவனேய பாவானால் ஒட்டுமொத்த இந்த தேசத்தையே நாவலம் தீவு என்று சொல்லுகிறார் இந்தியாவை தமிழர்கள் தான் வாழ்ந்தார்கள் இது தமிழர்களின் தேசம் படையெடுப்புகளாலும் மொழிக் கலப்பாலும் மெல்ல வெல்ல தமிழர்கள் வேறு இனங்களாக மாறிவிட்டார்கள் முன்னாள் தமிழர்கள் தான் இந்நாள் தெலுங்கர்கள் முன்னாள் தமிழர்கள்தான் இந்நாள் மலையாளிகள் முன்னாள் தமிழர்கள்தான் இந்நாள் கன்னடர்கள் என்று நாம் அடையாளம் கொண்டிருப்பதைப் போல இந்தியா முழுவதும் இருக்கிற பல முன்னாள் தமிழர்கள் தான் நாம் அதை தடுக்காமல் போனதனால் அதை கவனிக்காமல் போனதனால் அந்த கலப்பை அதனால் ஏற்படுகிற மாற்று பரிமாணத்தை தடுக்க முடியாமல் போய்விட்டது ஆகவேதான் அவர்கள் தமிழுக்கு எதிராக இருக்கிறார்கள் பங்காளிதான் முதலில் பகையாளியாக மாறுவார் யாரும் ஒருவர் பகையாளியாக வர மாட்டார் அந்த நாட்டில் இருப்பவன் மகன் பக்கத்து வீட்டுக்காக முதலில் இருப்பவர்கள் எதிராக இருக்கிறார்கள் இது ஒரு செய்தி அப்படிப்பட்ட பல படையெடுப்புகள் நடந்தும் ஒழிக்கலப்புகள் ஏற்பட்டும் இனக்கலப்பு ஏற்பட்டும் கூட இன்னும் தமிழ் நிலைத்து நிற்கிறது நீடித்து நிற்கிறது என்பதுதான் தமிழுக்குள்ள சிறப்பு எனவே நான் செல்வம் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் சொல்ல விரும்புகிறேன் நம்பிக்கையோடு இருப்போம் தமிழை எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது இதற்கு முன்பு நாம் எதிர்பாராத எத்தனையோ பேரிடர்கள் நடந்திருக்கின்றன யார் யாரோ எவரெவனோ இந்த மண்ணின் மீது படையெடுப்பு நடத்தி இருக்கிறார்கள் தமிழ்நாடு மட்டும்தான் தமிழ் தமிழர்கள் வாழ்ந்த நிலப்பரப்பு என்று கருந்துவிடக் கூடாது அந்த படையெடுப்புகளால் இந்த வார்த்தைகள் நிகழ்ந்திருந்தாலும் கூட எஞ்சி இருக்கிற நிலப்பரப்பு இன்றைக்கு தமிழ்நாடு என்று அழைக்கப்படுகிறது எஞ்சி இருக்கிற மக்கள் இன்றைக்கு தமிழர்கள் என்கிற தனித்தன்மையோடு வாழ்கிறோம் இன்றைக்கும் தமிழில் அனைத்து மொழிகளிலும் இருக்கிற செல்வங்கள் அறிவு செல்வங்கள் குவிந்து கிடக்கின்றன இதிலிருந்து பிற மொழிகள் எடுத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கான அறிவு செல்வம் புதைந்து கிடக்கிறது அதற்கு ஒரு சான்று திருக்குறள் திருக்குறளை போல உலகத்தில் பல மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்ட ஒரு நூல் வேறு எந்த மொழியிலும் திருக்குறளை மொழிபெயர்த்ததை போல நூலை உலகத்தில் மொழிகளில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள் கிடையாது கன்னடத்திலே இப்படி ஒரு நூல் உலகத்தில் உள்ள பல மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்ல முடியுமா சொல்ல முடியாது நாம் பெருமையாக பேசுகிற காப்பியங்கள் கூட ராமாயணம் மகாபாரதம் போன்ற காப்பியங்கள் கூட இந்திய சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கிற மிகப்பெரிய தாக்கம் வலுவான தாக்கம் ராமாயணம் மகாபாரதம் ஏற்படுத்தியிருக்கிற தாக்கம் என்பது மிகப்பெரும் தாக்கம் அப்படிப்பட்ட ராமாயணம் மகாபாரதம் கூட திருக்குறள் அளவுக்கு மொழியாக்கம் செய்யப்படவில்லை பைபிளுக்கு அடுத்தபடியாக உலகத்தில் அதிக மொழிகளில் உலகில் உள்ள பெரும்பான்மையான மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்ட ஒரு நூல் உண்டு என்றால் அது திருக்குறளா அதை யாரும் மறுக்க முடியாது எவராலும் மறுக்க முடியாது பைபிள் கூட ஒரு மதத்துக்கான புனிதமும் அதனால் அந்த மதம் எங்கெல்லாம் பரவியதோ அங்கெல்லாம் அந்த மொழியில் மொழியாக்கம் செய்யப்பட்டது குரான் ஒரு மதத்திற்கான புனிதமும் அதனால் அந்த மதம் எங்கெல்லாம் பரவியதோ அங்கெல்லாம் அந்த நூல் அந்த மொழியில் மொழியாக்கம் செய்யப்பட வேண்டிய தேவை ஏறுகிறது திருக்குறள் ஒரு மதத்தின் நூல் மனித குலத்தின் பொது மறை எந்த மதத்தை பின்பற்றினாலும் எந்த மொழியை பேசினாலும் எந்த தேசத்தில் வாழ்ந்தாலும் எந்த இனமாக இருந்தாலும் எந்த கலாச்சாரத்தை பின்பற்றினாலும் அடிப்படை வாழ்வியலை பேசுகிற மனித குலத்திற்கான பொதுமறைதான் உலக பொதுமறை திருக்குறள் அதனால்தான் இது எந்த மத அடையாளமும் இல்லாமலே கூட உலகின் பெரும்பான்மையான மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது இந்த ஒன்றே போதும் தொடர்களே தமிழை எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது நாம் நம்பிக்கையோடு இருப்போம் தொடர்ந்து பயணிப்போம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும் இல்லாத வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்